Phoenix பறவையை போல் மீண்டு வரப்போகும் kanni rasi அன்பர்களே, sevvai Ketu இணைவு உங்களுக்கு கொடுக்க போகிற அற்புதம் என்ன? பொதுவாக kanni rasiக்கு சொல்லாத பலனா எவ்வளோ மைனஸ் சொல்லிட்டு இருந்தோம். உலக அளவில் அதாவது கெட்டவன் கிட்டிடம் கிட்டிடம் ராஜயோகம்னு ஒரு பலன் இருக்குங்க. உங்கள் ராசிக்கு மூணு எட்டுக்குரியவன் பன்னெண்டாம் இடத்தில் கேது பகவானோட சேர்ந்து பலாபலன்கள் நல்லதாகவே கொடுக்க முடியும், தீயதை கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆல்ரெடி அவன் பிரச்சனையில் இருக்கான். நம்ம எதிரி ஒருத்தர் இருக்கான், அவன் சரியில்லை, நம்ம எதிரி யார் எதிரி எதிரி இல்லை இல்லையா? நடக்க போகிற அற்புதத்தை பார்ப்போம். இந்த சில மாதங்கள் இருக்குங்க, ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும். அதில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை தயவுசெய்து செஞ்சுருங்க. நிறைய ராசிக்கு வேண்டாம், அப்புறம் பார்க்கலாம் இப்படியே சொல்லிட்டு இருந்தோம். இந்த ராசி பலனில் உங்களுக்கு சொல்ல போகிற பலன் மட்டும் பாருங்களேன். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு பண யோகம் தன யோகம் உண்டு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் கூட சூரியனோட சேர்ந்து கூட புதனோட சேர்ந்து பார்க்குறார். உங்கள் ராசி அது பண யோகம் உண்டு. வரு பண வருவாய் அதிகரிக்கிற காலகட்டங்கள், வீடு, இடம், வண்டி, வாகனத்தின் மூலம் ஆதாயம், இதெல்லாம் இந்த மாதம் சொல்ல முடியும். இன்னும் ஒரு ஆகஸ்ட்டு எண்டு அக்டோபருக்கு மேலெல்லாம் இப்படி சொல்ல முடியாது. அப்போ ஒரு சில மாதங்களில் பண ரீதியாக பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு. வீடு இடம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தால் இப்போ சால்வ் பண்ண வேண்டியது, கடன் அடைச்சி வெளியே வர வேண்டிய காலகட்டம். ரொம்ப நாள் கடன் இருக்குது சார், ரொம்ப மாட்டிக்கிட்டேன், சூப்பராக வரலாம். நிறைய பேர் இந்த ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆனாங்க பாருங்கள். இந்த kanni rasiங்க ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பிஸ்னஸில் பணத்தை போட்டு லாஸ் ஆனதில் இவங்களுக்கெல்லாம் பல பேர்த்துக்கு பல இன்னல்கள். ஒரு சிலருக்கு வேலை போனது, இன்னும் வேலை கிடைக்கலைங்க. இப்போ அப்படியே உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் பணம் பெருக்க வாய்ப்பு உண்டு. பட் கவனம் பார்த்துக்காங்க. சொத்து சுகங்கள் உண்டு. சில மாதங்கள் வேலை கிடைக்காத வேலை வாய்ப்பு உண்டு அப்படி வந்து நிற்கிது. முதல்ல மாணவர்களுக்கு படிப்பு ரீதியாக உண்டு. எதிர்பார்த்த கல்லூரி சம்மந்தப்பட்டது உண்டு. நல்ல வழியாக போகக்கூடிய காலகட்டம். படிப்பில் மேன்மை பெறுகிற காலகட்டம். உடல்நிலை சீராகும். எத்தனை வியாதிகள், எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு. ஆனால் இப்போ உடம்பு ரீதியாக நல்லா இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. பிரச்சனை என்னென்னு தெரிஞ்சாச்சே, இதுதான் பிரச்சனை. இதை சரி பண்ண வேண்டிய காலங்கள். எப்போ பார்த்தாலும் படுத்துகிட்டே இருக்கிற மாதிரி உயிர் பயம் ஒரு சிலருக்கெலாம் இருப்போமா இல்லையா, என்ன தான் இப்படி வாழ்கிறதா இல்லையா, ஏதோ மைண்டே ப்ரெஷர் அப்படிங்கிற மாதிரி. இந்த kanni rasiக்காரங்க அவ்வளோ இதுங்க மறை, அதாவது அவ்வளோ ஸ்ட்ராங்காக மன உறுதியாக இருக்கிறவங்க கூட சதைச்சது இது. இப்போ கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது, ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இந்த மாதிரி குலதெய்வ கோயில் அனுகிரகம் உண்டு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று விலகக்கூடிய காலகட்டத்தில் ஏழு அஞ்சு ஆறு சமயம் வேலைக்கு செல்லும் மனைவி, வேலைக்கு செல்லும் கணவர்கள் அமைய காலகட்டமாக இருக்குது. பொருளாதார தன்னிறைவாக உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட தடங்கல்கள் விலகிறது. ஏன்னா எதிரி தடுத்து எதிரி தான் விலகிட்டாரே.
இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக நடக்கிற காலகட்டங்கள், வளர்ச்சி படிநிலையாக நோக்கி உண்டு. ஒரு சிலருக்கு லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்டது, இல்லை உறவில் திருமணம் சம்மந்தப்பட்டது இருக்கும். மனசுக்கு பிடிச்ச வரன், அந்த வரன் நல்லபடியாக அமைகிற காலகட்டம் வந்தாச்சு. பிஸ்னஸ் எப்படி இருக்கும் பார்ப்போம். ராசிக்கு பத்தாம் அதி பத்தில் குரு, பதவி மாற்றம் உண்டு. பதவியோ பதவி போகும்னு சொல்ல முடியாது. அது கூட சூரியன். பத்து பன்னெண்டு புது முயற்சிகள் உண்டு. ரொம்ப நாளாக தடை பண்ண டக்குன்னு ஒருத்தன் அப்லிஃப்ட் பண்ணி விட்ருவாங்க. பதினொன்றாம் மதிப்பு இருக்குன்னா ப பணம் பொருளாதார ரீதியாக உண்டு. தொழிலில் புது முயற்சிகள் வெற்றி அடையும். ராசிக்கு ஒன்பதில் வேற சுக்கிரன், அப்புறம் தன்னை பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கனால வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. இந்த ரெண்டு கொஞ்சம் மாதத்தில் வேகப்படுத்திக்கங்க. தந்தை மகன் உறவு வலுப்படும். தொலைதூரத்திலிருந்து ஒரு உதவிக்கரம் நீட்டும். குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. தந்தை குடும்பத்தில் ஏற்பட்ட மனப்பிரச்சனைகள் தீர்கிறது. நண்பர்களால் ஆதாயம். எதிரி யாரும் நண்பர் யாருன்னு கண்ணு காட்டு கொடுத்துரும். உங்கள் செயல்படும் திட்டங்கள் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். இந்த ராசி பலன்லாம் இத்தனை வருஷத்தை சொல்ல முடிஞ்சுதா எங்களுக்கு? உலக அளவில் உலகமே பற்றி எறியும் போது நீங்கள் சேஃபாக இருக்கீங்க இப்போ. ஏன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த கிரகங்கள், எதிரி கிரகங்கள் அதெல்லாம் பாதகத்தில் இருக்கும்போது உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இருக்குங்க. வீட்டில் டிவி, ஃபர்னிச்சர் இந்த மாதிரி சுப செய்திகள் உண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இப்போ தான். ரொம்ப நாள் குழந்தைக்கு முயற்சி பண்ணுறேன், ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்து இது பண்ணலாம். இது மாதிரி உங்களுக்கு ஜாதக தனிப்பட்ட முறையில் யாருக்காவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு பார்க்கும்போது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இதில் உங்களுக்கு பார்த்து தரப்படும். ரைட். இப்பொழுது முக்கியமாக இங்கே பேச வேண்டியதுன்னா, சார் ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்குகள் இருக்குது, கேஸ் சம்மந்தப்பட்டது ப்ராசஸ் பண்ணலாமா, அது தவிர்த்தலாமா, அது தேவையற்ற வேலைகள். ஏன்னா எட்டாம் இடம் தான் வம்பு வழக்குகள், கேஸ் சம்மந்தம் அது மாறி இருக்குது. இப்போ அது முடிவுக்கு வராது. அடுத்தது வாய்தா வாங்கி திருப்பி ப்ராசஸ் ஆயிடும், இல்லை வேறு கோர்ட்டுக்கு போயிடும். அதனால் பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட இது இப்பொழுது வேண்டாம். வண்டி வாகன யோகம் உண்டு. இப்போ இருக்கிற கையிருப்பு பணத்தை கடன் அடைச்சி வெளியே வர வேண்டிய நேரம், இல்லை பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பென்ஷன் பண்ண வேண்டியது. இப்போ வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகிற இடத்துல புது முயற்சிகள் உண்டு. ஒர்க்கு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும், அதை பண்ண வேண்டியது. இந்த நேரத்தில் வேலை செய்யும் இடத்துலேருந்து உங்களுக்கு ஆதாயமாக இருக்கிறது. வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டு. வெளிமாநிலம் ட்ராவல்கள் ஏற்படுகிற காலகட்டங்கள், இல்லை ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வர்றாரு, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வர்றாரு, புதுசாக ஒருத்தவங்க வந்து ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒரு புது புதுசாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், ஒரு படிநிலைகள் தான் வருகிற காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் இது ஒரு சுப காலமே. ரைட். உங்கள் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, பன்னெண்டாம் இடத்துலங்கிறது தூக்கம், கால் சம்மந்த பன்னெண்டாம் இடத்துல தூக்கங்கள் சம்மந்தப்பட்டது கவனம், கால் பிரச்சனைகள் வருகிற காலகட்டங்கள். இதில் ப்ளஸ்ஸாக சொல்ல முடியாது, இந்த தொந்தரவு இருக்குதான். மன அழுத்தம் குறையும், ஆனால் சிந்தனை ஜாஸ்தியாக இருக்கும். மன அழுத்தம்லாம் பய பயம் தெரிஞ்சிடும். அதை பண்ணணும் இதை பண்ணணும், ஒரே நேரத்தில் பல சிந்தனைகள் வரும். கரெக்டாக சேனலைஸ் பண்ணி மைண்டை ப்ராசஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லபடியாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் போக வேண்டிய கோயில் என்ன தெரியுங்களா? சங்கமேஸ்வரர் கோயில் சென்று வழிபாடு செய்ய நிச்சயமாக மேன்மை ஏற்படும். சங்கமேஸ்வரர் கோயில் தாங்க இப்போ ஏன்னா நேரம் காலம் கூடி வருகிற காலகட்டத்தில் அம்பாள் வழிபாடு, அது குறிப்பாக லக்ஷ்மி மகாலட்சுமி வழிபாடெல்லாம் பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை தந்தை மகன் உறவு. இப்போ இந்த செக்லீஃப் சம்மந்தப்பட்டதெல்லாம் நான் இப்போ ஜாமீன் கையெழுத்தில் இப்போ வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், அதை விட்டுடலாம். இப்போ யாருக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது? சினிமா கலைத்துறைன்னு இருக்குது, பெரிய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இருக்குது, இந்த ஐடி செக்டரில் ஹையஸ்ட் போஸ்ட் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா இன்சூரன்ஸு, இந்த ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு, இந்த டிரான்ஸ்போர்ட், இதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது. குறிப்பாக டீச்சர், ஆசிரியர், டீச்சர், அட்வைஸ் அவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது. லாயர், போலீஸ் துறை கவனம். லாயராக இருக்கிறவங்க, போலீஸ் துறையில் இருக்கிறவங்க, இந்த ஈசி மெக்கானிக்கல் படிச்சுட்டு ஈசி மெக்கானிக்கல் படிச்சுட்டு துறையில் இருக்கிறவங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய்க்கு அது மாட்டியிருக்கு, மெக்கானிக்கல் ஈஸி துறையாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் எப்பவுமே கொடுக்குறது என்னென்னா, இந்த கன்னிராசிக்கு லாங் ட்ராவல் வண்டி வாங்கணும் போகிறீங்களா, டயரு, ஸ்டெப்னி இதெல்லாம் பார்த்துக்கங்க, பிரேக் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கங்க. ஏன்னா எட்டாம் இடம் தான் இது. எட்டுக்குரியன் செவ்வாயோட செவ்வாய் கேதுவோடு சேர்ந்துருக்கும் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, பார்க்கிங் ஏரியா தான் பிரச்சனை, ஃபைன் போடுவாங்க. இப்போ இத்தனை நல்ல விஷயம் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் இல்லையா? இந்த கால சூழ்நிலைக்கு இந்த ஃபைன் வர நேரமாக இருக்குது. வண்டி வாகனத்தில் பாருங்கள், வண்டியில் போகும்பொழுது மற்றவங்க எல்லாம் தப்பு தப்பாக ஓட்டுற மாதிரியே தெரியும். ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து மெதுவாக ஓட்ட வேண்டிய நேரம். பொதுவாக வண்டி வாகன யோகம் உண்டு, புது வண்டி வாகனம் சூப்பராக இருக்குது. இந்த நேரத்தில் பைக் வாங்கக்கூடாது. மூணாம் அதிபதி தானே, பைக் வாங்க வேண்டாம். பைக், எலக்ட்ரானிக்கல் சாதனங்கள், ஃபோன் இதெல்லாம் வேண்டாம். அதை தவிர மற்றது பெஸ்ட்டாக இருக்கிறது. இப்போ காவல் தெய்வ வழிபாடு ஒரு டைம் பண்ணிக்கலாம். காவல் தெய்வம் பொதுவாக இந்த ராசிக்கு நான் எப்போவுமே வெள்ளி அருணாக்குடி எப்போவுமே நான் ரெஃபர் பண்ணுவேன். வெள்ளி அருணாக்குடி kanni rasiக்கு ரெஃபர் பண்ணுறது. நான் சுக்கிரன் உங்கள் ராசியில் தாங்க, காலபுருஷன் இடுப்பை குறிக்கிற நேரம் இங்கே சுக்கிரன் இதாயிரும். உங்கள் ராசியில் எது எவ்வளவோ இருக்குது சார், தடைப்பட்டுட்டே இருக்குது, ஒரு முயற்சி பண்ண முடியல அப்படின்னா உங்கள் ராசிக்கு உண்டான முடக்கு என்ன, உங்கள் ராசியில் எது முடங்கியிருக்கு, என்ன தான் கோயில் போனால் ஒரு கரநாதன் என்ன, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து உங்களை மீட்டு கொடுக்க முடியும் அப்படின்னா எங்கள் கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து தரப்படும். இதில் பார்த்த கேள்விகள் சந்தேகத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்களாக உங்கள் ராசி எண்கள் ஐந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, மற்றும் ஆறு, இந்த ரெண்டு எண்களை உச்சத்தை கொடுத்துரும். வேறு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.